எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் V S Geetha, V S G Tamil channel. Subscribe press பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா பேசுகிறேன். அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் இருபதுல வந்து நம்ம கேட்டோம். பாக்கியலட்சுமி வந்து நரேந்திர மாமா எங்கே, எனக்கு கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறாங்க, எங்கே போனார் எங்கே அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு பூந்தோட்டக்கார ஐயா வீட்டுக்கு போய் அங்கே தோட்டத்தில் பார்த்து தேடிட்டு இருந்திருக்குது. அதுக்கப்புறம் வளர்ப்பம்மா அவங்க வீட்டுக்கு போய் அங்கேயும் மாமா எங்கே அப்படின்னு கேட்டு அவங்கக்கிட்ட எல்லாம் பேசிட்டு தேடிட்டு இருக்கா. இனி என்ன ஆகுது ஏதாகுது அப்படிங்கிறது இந்த பாகம் இருபத்தி ஒன்னில் கேட்போம். நன்றி. பாக்கியலட்சுமியும் பாக்கியலட்சுமி அவங்க அம்மாவும், சகுந்தலை அவங்க அப்பா அம்மா, நரேந்திரன் அவங்க அப்பா அம்மா, தங்கால் வைரநாதன் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சகுந்தலை அவங்க அப்பா, எப்பா என்னப்பா இப்படி பண்றா, என்னாச்சுங்க, யாரு யார் என்ன பண்ணா அப்படின்னு வைரநாதன் கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா, இந்த பாக்கியலட்சுமி ஏன் இப்படி பண்றா, எங்களுக்கு ஒரே தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்ல, ஏன் என்னதான் பண்ணா அப்படின்னு தங்காளம்மா கேட்க, அதுக்கு பாக்கியலட்சுமி, என்ன சித்தப்பா என்ன என்ன இப்படி நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அவ கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க அப்பா, நீ எதுக்கு தோட்டமெல்லாம் போன, தோட்டக்கார தாத்தாவை போய் பார்த்து நரேந்திரன் எங்கன்னு கேட்டிருக்க, அதுக்கப்புறம் பூக்கடை மார்க்கெட்டு போயிருக்க, அங்கேயும் போய் தேடி இருக்க, ஏமா அப்படின்னு சகுந்தலையப்பா கேட்க, அதுக்கு வைரநாதன், ஏ என்னம்மா பண்ணி வச்சிருக்க, எதுக்குமா அங்கெல்லாம் நீ போய் தேடிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, அதுக்கு பாக்கியலட்சுமி, ஆமா நான் என்னமோ பூந்தோட்டத்துக்கும் பூ மார்க்கெட்டும் புதுசா போற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, குழந்தையில இருந்து நான் அங்கதானே உருண்டு பிறண்டு வளர்ந்தேன், புது இடத்துக்கா போயிருந்தேன் அப்படின்னு கேட்க, இருக்கட்டுமா, நீ பிறந்து வளர்ந்த இடமா இருந்தாலும் இந்த நேரத்துல இந்த நேரம் இதுக்கு போயிருக்க கூடாதுல்லம்மா. தங்காளம்மா, பாக்கியம், நீ அங்கதான் பிறந்து வளர்ந்த, அதுல ஒன்னும் தப்பில்ல, நீ அங்க போயிட்டு வர்றதுலயும் தப்பில்ல. ஆனா இப்போ நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிருக்கும் போது போக கூடாதுமா, ஏமா இப்படி குழந்தைத்தனமா நடந்துக்கிற அப்படின்னு கேக்க, அதுக்கு பாக்கியலட்சுமி, அப்படியா சொல்றீங்க, அச்சச்சோ இந்த நேரத்துல போயிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்ல, என்னம்மா இது அப்படின்னு தங்காளம்மா சொல்ல, அதுக்கு பாக்கியலட்சுமி அவங்க அம்மா, இவளை வச்சுட்டு நான் என்னதான் பண்றது, கம்முனே இருக்க மாட்டேங்கிறா இவ, இவளை எல்லாம் உன்ன புள்ளைய அடிக்க போக கூடாது, எதுக்குமா அடிக்க போற, அதே குழந்த மாதிரி அப்படின்னு சகுந்தலை அவங்க அப்பா சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா, என்ன குழந்த மாதிரி, அவளுக்கு இப்ப வயசு என்ன ஆகுது, பொறுப்பெடுத்து நடத்துற வயசுல கல்யாணம் காட்சின்னு ஒரு பொறுப்பு வர வேண்டிய வயசுல இன்னும் என்ன இவளுக்கு குழந்தைத்தனம்னு சொல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் புள்ள தானா கத்துக்குவா எல்லாம் பாக்கியலட்சுமி அவங்க அம்மா சொல்ல, அது சரியா போச்சு போங்க அப்படின்னு சகுந்தலை அவங்க அம்மா சொல்ல, பாக்கியலட்சுமி நீங்களாம் ரொம்ப கவலைப்படாதீங்க, ரொம்ப வருத்தப்படாதீங்க, என்ன நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல, எல்லாரும் அமைதியா கொஞ்சம் நேரம் இருக்க, தங்காளம்மா சின்ன மருமகளும் பெரிய மருமகளும் ராஜம்மா மூணு பேரும் இந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்க, அந்த பக்கம் வைரவாவும் முனிசும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பெரிய மருமக, ஏ இவளே, ஏய் இங்க பாரு, ஏ இவளேன்னு கூப்பிட, அதுக்கு சின்ன மருமக, அக்கா இங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம், நீங்க யார இவளே இவளேன்னு கூப்பிடுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு பெரிய மருமக, ராஜம்மாவை தான் சொல்றேன், ராஜம்மாவை தான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அக்கா சொல்லுங்க, ஏன் என்ன கூப்பிட்டீங்க? ஏ இந்த புடவையில நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, புடவையும் ரொம்ப லட்சணமா அழகா இருக்கு, உன்னை முதன் முறையா நான் புடவையில பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜம்மா, ம் நான்லாம் என்ன அழகு, அங்க ஷூட்டிங்ல பெரிய ஹீரோயினி இருக்காங்கல்ல, அவங்க தான் அழகு, அவங்கள அப்படியே கண்ணுல ஒத்திக்கலாம் போல இருந்துச்சு, சினிமா மேக்கப் இல்லாமலே அவங்க ரொம்ப அழகா லட்சணமா இருந்தாங்க தெரியுமா அப்படின்னு ராஜம்மா சொல்ல, அதுக்கு பெரிய மருமக, ஏ நானு உன்னை பத்தி பேசுனா நீ வேற யாரோ ஹீரோயினி பத்தி புகழாரம் பாடிட்டு இருக்க, அதை விடு, இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கு, விலை எப்படியும் அதிகமா இருக்கும் போல, ஏது அப்படின்னு கேக்க, அதுக்கு சின்ன மருமக, அக்கா என்ன நீங்க கேக்குறத பார்த்தா அந்த புடவைக்கு அடி போடுவீங்க போல இருக்கு. அதுக்கு பெரிய மருமக, ஏய் சும்மா இரு சின்னவளே, ராஜம்மா நீ சொல்லு, ஏது இந்த புடவை, விலை எப்படியும் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராஜம்மா, இது விலையெல்லாம் எவ்வளோன்னு எனக்கு தெரியாதுக்கா, ஆனா நான் சொன்னல ஹீரோயினி, அவங்க எனக்கு இந்த புடவைய பரிசா கொடுத்தாங்க, இது புது புடவை, அவங்க ஒண்ணு எடுத்தாங்களா இதே மாதிரி ரெண்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டையும் எடுத்துட்டு எனக்கு ஒண்ணு அவங்களுக்கு ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல, நெசமாவா சொல்ற அப்படின்னு பெரிய மருமக ஆச்சரியமா கேட்க, அதுக்கு சின்ன மருமக, ஆக்கா நானும் தான் அங்க இருந்தேன், ஒரே மாதிரி ரெண்டு புடவை இருந்துச்சா, அவங்க ஆசையா எடுத்தாங்க, ராஜமாவை பார்த்துட்டு ராஜமாவுக்கும் கொடுத்துட்டாங்க, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. என்னன்னு கேட்டா அப்பதான் அவங்க சொன்னாங்க, அந்த பெரிய ஹீரோயினி அவ்வளோ அழகா இருந்தாங்க, ராஜம்மா சொல்ற மாதிரி படப்பிடிப்புல இல்லாம கூட மேக்கப் இல்லாம அவங்க அவ்வளோ அழகா இருந்தாங்க தெரியுமாக்கா. ஏய் போதுண்டி, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஹீரோயினி புகழ்ச்சியே பாடிட்டு இருக்கீங்க, புடவைய பத்தி பேசுங்க அப்படின்னு பெரிய மருமக சொல்ல, அதுக்கு ராஜம்மா, அவங்க தான் எனக்கு பரிசா கொடுத்தாங்கன்னு சொல்றேன்ல, இது விலையெல்லாம் நாங்க எப்படி கேட்க முடியும் அன்பா கொடுத்தத அப்படின்னு சொல்ல, அதுக்கு பெரிய மருமக, அதுவும் சரிதான் நீ சொல்றது அப்படின்னு மூணு பேரும் பேசிக்க, அதுக்கு ராஜம்மா, அக்கா நீங்க இவ்ளோ ஆர்வமா கேக்குறத பார்த்தா இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், நான் வேணா தரேன், நீங்க கட்டிக்கங்க, எவ்வளோ நாள் வேணாலும் கட்டிட்டு உங்க ஆசை தீர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு புடவைய கொடுங்க, சின்னக்கா உங்களுக்கும் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கு பெரிய மருமக, ஏ பாருடி, யாருக்கு கிடைக்கு இந்த மாதிரி ஒரு குடுப்பனை, இந்த மாதிரி ராஜம்மா மாதிரி ஒரு ஓரங்கத்தியோ இல்ல தங்கச்சியோ கிடைச்சா நல்லாதான் இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு சின்ன மருமக, அக்கா நீங்க ஆசைப்பட்டா பரவாயில்ல, ரொம்ப பேராசைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மூணு பேரும் ஒருவர் ஒருவர் பார்த்துட்டு சிரிச்சுக்க. சகுந்தலை அவங்க தாத்தா பாட்டி அவங்க அப்பா அம்மா, பாக்கியலட்சுமி அவங்க அம்மா சகுந்தலை எல்லாரும் அவங்க வீட்டுல பேசிக்கிட்டு இருக்க, பாக்கியலட்சுமி அவங்க அம்மா, சகுந்தலை எங்க பாக்கியலட்சுமியும் சின்னவளையும் காணோம் அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை அவங்க தாத்தா, நானும் அதை தான் கேட்கலான்னு இருந்தேன், எங்கம்மா பாக்கியலட்சுமி அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலை பாட்டி, அவ யாருக்கிட்ட சொல்றா போறா வர்றா, அவ வாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு போறா வரா, யாருகிட்ட எதுவும் சொல்லிட்டும் போறதில்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு சகுந்தலை அவங்க அம்மா, அவ இன்னும் வெள்ளந்தியாவும் சிறுப்புள்ளத்தனமாவும் தான் இருக்கா, வாழ்க்கையோட அர்த்தமும் தெரிஞ்சுக்கவும் மாட்டேங்கிறா, ஒரு இதே வரமாட்டேங்குது அவளுக்கு என்ன சொல்ல. அதுக்கு சகுந்தலை, அம்மா அவளுக்கு மெச்சூரிட்டெல்லாம் கொஞ்சம் கம்மிதாம்மா, போக போக கத்துக்குவா, எதுவும் சொல்லாதம்மா அவளை அப்படின்னு சொல்ல. அதுக்கும் தங்கச்சி சொன்னா அக்காவுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வருதோ அப்படின்னு சொல்ல. அதுக்கு எல்லாரும் சிரிக்க, ஆ சரி சரி போயிட்டு கொஞ்சம் பாக்கிய லட்சுமிய எங்க இருந்தாலும் கூட்டு வந்துருமா, கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு பேசணும் அவகிட்ட அப்படின்னு சொல்ல. அச்சச்சோ நீங்களாம் யாரும் பேசிடாதீங்க, அவகிட்ட நானே பேசுறேன், நீங்க என்ன சொல்லணுங்கிறத மட்டும் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சகுந்தலை சொல்ல. இல்ல கல்யாணம் எல்லாம் பேச்சு எல்லாம் முடிவு பண்ற வரைக்கும் அவ எங்கேயும் போகாம இருந்தாலே போதும், எங்கேயும் போகாம பாத்துக்கிட்டா போதும், அவ பக்கத்திலேயே எந்த நேரமும் சகுந்தலை நீ இருந்தா கொஞ்சம் சரி வரும்னு நினைக்கிறோம் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல. அவ்வளவுதானப்பா, சரிப்பா சொல்லிட்டீங்கல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல. நன்றி, வணக்கம். நான் உங்கள் வி எஸ் கீதா. அன்பே பலம், மனிதமே துணை. அவளும் கவிதையும் த்ரீ பாகம் இருபத்தி இரண்டில் நாம் கேட்போம்.